வவுனியாவில் கிணற்றிலிருந்து மாணவி ஒருவர் சடலமாக மீட்பு. வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணறு ஒன்றில் இருந்து உயர்தர மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா வைரவ புளியங்குளத்தில் தனியார் கல்வி நிலையத்திற்கு அருகிலுள்ள கிணற்றிலிருந்து சற்று முன்னர் மாணவியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் வவுனியா வைரவம் புளியங்குளம் பகுதியிலுள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் பனிரெண்டு மணி வரை வகுப்பு நடைபெற்றுள்ளது. குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தர வர்த்தக பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கல்வி கற்ற குறித்த மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளனர். இதன்போது குறித்த மாணவியின் புத்தகப்பை மற்றும் துவிச்சக்கர வண்டி என்பன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் அக்கல்வி நிலைய வளாகத்திலிருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர், மாநகர சபையின் கிராம அலுவலர், கிராம மக்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் இணைந்து நாற்பது அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்டு குறித்த மாணவியை சடலமாக மீட்டுள்ளனர். பிரதமரை பதவி விலக்கும் சர்ச்சை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என்றும் பிரதமர் கூறியுள்ளார். மேலும் பிரதமர் மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதிகள் தான் முடிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி உண்மையின் வெளிப்பாட்டை தடுத்த இனவாதிகள். செம்மணி புதைகுழி தொடர்பில் தகவல்கள் தேடிக்கொள்வதில் பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்ததாக செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூலை உருவாக்கியவர்களில் ஒருவரான தரிந்து ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்த தரிந்து ஜெயவர்தன மற்றும் தரிந்து உடுவேகெதர எம் எஃப் பஷீர் ஆகியோர் இணைந்து சிங்கள மொழியில் வெளியிட்ட செம்மணி என்ற சிங்கள நூல் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் பாரிய தாக்குதலை மேற்கொள்ளவிருந்தவர் நள்ளிரவில் அதிரடியாக கைது. கொழும்பில் பாதாள உலக தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இராணுவ கமோண்டா படையின் ஓய்வு பெற்ற சார்ஜென்ட் கைது செய்யப்பட்டுள்ளார். செக்கோஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்பட்ட தானியங்கி கைத்துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் நேற்று முன்தினம் இரவு மாலைபேயில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வலஸ்கடாவின் தாய் தாக்கல் செய்துள்ள மனு. காவலில் இருந்தபோது தப்பிக்க முயன்ற நிலையில் காயமடைந்து தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வலஸ்கடா என்று அழைக்கப்படும் திலின சம்பத்தை மருத்துவ பரிந்துரை இல்லாமல் மருத்துவமனையிலிருந்து வெளியேற்ற வேண்டாமென அவரது தாயார் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரம் ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிழக்கு மாகாண பௌத்த அறநெறி கல்வி அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடல். கிழக்கு மாகாண பௌத்த அறநெறி கல்வி மேம்பாட்டு வாய்ப்புகளை அதிகரிப்பது குறித்து கலந்துரையாடல் திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது பௌத்த அறநெறி கல்வி மற்றும் அதன் வாயிலாக கல்வி கற்கும் மாகாண மாணவர்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகள் குறித்த விரிவான கலந்துரையாடல்கள் நடைபெற்றுள்ளன. மேலும் அவற்றை தீர்க்க மாகாண கல்வி அமைச்சு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பற்றியும் கலந்தாலோசிக்கப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க இதன்போது தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் பரிதாப நிலை. இலங்கையில் ஏழாம் அல்லது எட்டாம் வகுப்பு மாணவரின் பாடசாலை பையின் எடை சுமார் ஆறு கிலோவாக இருப்பதாக கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மதிய உணவு பெட்டி மற்றும் தண்ணீர் போத்தல் இல்லாமல் இந்தளவில் எடை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெரும்பாலான மாணவர்கள் நடந்து, பேருந்துகள் மற்றும் ரயில்களில் பாடசாலைக்கு செல்வதால் அவர்களுக்கு உடல் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் பாடசாலை கல்வியில் அதிக கவனம் செலுத்தவும் மாற்றங்களுக்காகவும் பாடசாலை பாடப்புத்தகங்களை எட்டு அல்லது ஏழு தினசரி பாடப்பிரிவுகளாக கட்டுப்படுத்தவும் பாட நேரத்தை நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நிமிடங்களாக அதிகரிக்கவும் கல்வி அதிகாரிகள் கவனம் செலுத்தி வருகின்றனர். தமிழ் முஸ்லிம்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்த முன்னெடுக்கப்பட்ட சதி. வடக்கு கிழக்கிலே விடுதலைப் போராட்டம் வீரியமடைந்ததைத் தொடர்ந்து தமிழ் முஸ்லிம்கள் மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த சில பிரச்சினைகள் உருவாக்கப்பட்டன என தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். வீரமுனை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். ஈடு செய்யப்பட முடியாத பேரிழப்பு. சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் மறைவிற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணரான வைத்தியர் சுதர்சன் மாரடைப்பு காரணமாக நேற்று கொழும்பில் காலமானார். இது தொடர்பில் செல்வராசா கஜேந்திரன் தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார்.